Good morning friends, இது உங்கள் friends police academy. Daily கண்டர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை இன்னைக்கு கண்டர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கண்டர்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையத்தின் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா TARGET seventy அப்படின்ற TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் மொத்தம் உங்களுக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட தேர்வுகளும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஷெடியூல் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா TARGET seventy schedule message பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷெடியூல் சென்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்க்குறது தான். துணை குடியரசு தேர்தல் வந்து துணை துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தேர்தலில் எதிர்க்கட்சி, அதாவது இந்தி கூட்டணியுடைய பொது வேட்பாளராக தெலுங்கானாவை சேர்ந்த உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியான பி சுதர்சன் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்காரு. இல்லை இந்தியா கூட்டணி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க. அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சீனா இடையே வந்து பார்த்தீங்கன்னா நிலையான உறவை வந்து பார்த்தீங்கன்னா நிலையான உறவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருநாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்துள்ள சீன வெளியுறவு அமைச்சரான வாங்கியுடனான சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கருடன் வாங்கி ஆலோசனை மேற்கொண்ட பிறகு அரிய வகை கனிமங்கள், உரங்கள், துளையிடும் இயந்திரம் ஆகியவற்றின் ஏற்றுமதிக்கு விதி விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா தளர்த்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீனா ஒப்புதல் அளிச்சிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யூரியாவுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டிஏபின்னு சொல்லுவாங்க, டை அமோனியம் பாஸ்பேட் அப்படின்ற உரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிறோம். இது உலக அளவில் சீனாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உற்பத்தி ஆகுது, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரங்களை ஏற்றுமதி செய்து ஏற்றுமதி செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா அதிக கட்டுப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சீனா விதிச்சிருந்தாங்க. அந்த நிலமையில இதற்கான கட்டுப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா விலக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டால் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான மசோதா வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து தான் புதன்கிழமை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட் விதிக்கப்படக்கூடிய குற்றங்களில் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து முப்பது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காவலில் வைக்கப்பட்டிருந்தால் முப்பத்தி ஓராவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி நீக்கம் செய்யப்படுவார், ஓகேங்களா? அதாவது அஞ்சு ஆண்டுகள் வந்து தண்டனை விதிச்சிருக்கணும் ஒரு மிக கடுமையான குற்றத்துக்கு. இந்த தண்டனை விதிக்கப்பட்டதுல ஒரு முப்பது நாள் கண்டினியூஸாக இருந்து ஜெயிலில் இருந்துட்டார் அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள் அவருடைய பதவி வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருப்பார், ஓகேங்களா? இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேச அரசு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அரசியலமைப்பு நூற்றி முப்பதாவது திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகிய மூணு மசோதாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கு, ஓகேங்களா?
நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாங்காங்கில் ஐக்கிய நாடுகள் சபை சார்பில் இரண்டு நாள் நடைபெறும் ஐந்தாவது சர்வதேச இளைஞர் மாநாட்டில் பங்கேற்க வந்து பார்த்திங்கன்னா ஆறு அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்ல இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது தான். ஓகேங்களா? அடுத்தது இந்த எஸ்ஐ கேஸ் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தனி வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்றேன். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கும் ஒரே எக்ஸாம் ஒரே ஃபிசிக்கல்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இதை பற்றி டீட்டெயில் நான் தனியாக வீடியோவாக போட்டுறேன். அடுத்தது அது தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களுக்கான அண்ணா பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு மையத்தில் நடத்தப்பட்ட ஓட்டுநர் நடத்துனர் தேர்வுக்கான முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மசோதாக்களுக்கு காலக்கெடு வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா காலக்கெடு விதித்த விதித்தது வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய ஒரு செயலாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா வாதம் வச்சிருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி ரெகுலராக பார்க்குறது தான். ஆளுநர் வந்து தமிழகத்தை தமிழக அரசால் அனுப்பப்பட்ட பத்து கோப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து கையெழுத்து போடாமல் வச்சிருந்தாரு. அதன் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து மசோதாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றமே கையெழுத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது செல்லுபடி ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் நீதிமன்ற விசாரணைக்கு உதவும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஜரான மத்திய அரசினுடைய தலைமை ஆலோசகர் அட்டார்னி ஜெனரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் வெங்கடரமணி. இது முக்கியமான பேர், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தீர்ப்பில் சந்தேகம் இருந்தால் பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திடம் தெளிவுரை கேட்கும் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. இதெல்லாம் முக்கியமான ஆர்டிகல். அடுத்து சட்ட கேள்விகள் இருந்தால் அந்த தீர்மானம் குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இடம்பெற்ற அமர்விடம் வழக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்போட நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது விதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. சரிங்களா? முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் எவ்வளோ வாக்கு இருக்கணும் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பாதிக்கு மேற்பட்ட வாக்கு இருக்கணும். அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுனா பாதி ப்ளஸ் ஒன்று, இதுதான் பாதிக்கு மூ அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் இருந்தால் தான் அவர் வந்து வெற்றி பெற முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கூட்டணி கட்சியான நான் ஆளும் கூட்டணி கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணு வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தகவல். ஓகேங்களா? அப்போ சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் இந்தியாவின் ககன்யான் திட்டத்திற்கு தேர்வான வீரர்களில் ஒருவரான சுபான்ஷு சுக்லா வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் மற்றும் பயிற்சி நோக்கத்துக்காக விண்வெளிக்கு பயணித்து வந்தார். அமெரிக்காவுடைய அக்சிம் ஸ்பேஸ் நிறுவனத்தில் அக்சிம் ஃபோர்த் அப்படின்ற திட்டத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் போயிட்டு வந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவுடைய கனவு திட்டங்கள் வந்து கீழே கொடுத்தவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் ககன்யான் திட்டம், ஓகேங்களா, மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் திட்டம். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் சொந்தமாக விண்வெளி நிலையம் அமைக்கணும். ரெண்டாயிரத்தி நாற்பதில் நிலவில் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளி வீரரை அனுப்பும் இந்திய திட்டம். ஒரு மூணுமே முக்கியமான திட்டம், டார்கெட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின் கீழ் இடம்பெற்றுள்ள அனைத்து மொழிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது. அவை அலுவலகம் அவை அவை அதாவது நாடாளுமன்றத்தினுடைய அவை அலுவலகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இதுவரை பத்தொம்போது மொழிகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பிக்கப்பட்டுச்சு. இப்போ இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா மக்களவைத் தலைவரான ஓம் பிர்லா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுமதி வழங்கியிருக்காரு. இதில் முக்கியமானது என்னென்னா அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மொழிகள் பற்றிய விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா?
அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா முக்கிய முக்கியமானது, ஓகேவா, இதுவும் முக்கியமானதான். இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக தான் இருக்குது. நாற்பது மாடி கட்டிடம் உயரம் கொண்ட ராக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரோ உருவாக்கிட்டு இருக்காங்க. சுமார் எழுபத்தைந்தாயிரம் கிலோ, அதாவது எழுபத்தஞ்சு டன் எடையுள்ள செயற்கைக்கோளை சுமந்து சென்று விண்வெளி பூமிக்கருகே தாழ்வான சுற்றுப்பாதை நிலைநிறுத்துவதற்காக நாற்பது மாடி கட்டிடம் போன்ற உயரமுடைய ராக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி வருவதாக வந்து பார்த்தீங்கன்னா அதன் தலைவரான தலைவரான வி நாராயணன் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார். ஓகேங்களா. அடுத் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப செயல் விளக்க செயற்கைக்கோள், அதாவது டிடிஎஸ், இந்திய இராணுவ தகவல் தொடர்பு உதவும் ஜிசாட் செவன் ஆர் அப்படின்ற செயற்கைக்கோள் தற்போது செயல்பாட்டில் உள்ள ஜிசாட் செவன் ருக்மிணி அப்படின்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோளுக்கு மாற்றாக இந்திய கடற்படைக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட செயற்கைக்கோள் ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா நிகழாண்டில் விண்ணில் செலுத்தப்பட இருக்குது. தற்போதைய நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு செயற்கைக்கோள்களை விண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் கொண்டுள்ளது. அடுத்த மூன்று நான்கு ஆண்டுகளில் இதனுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மடங்கு அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான விஞ்ஞானியான அப்துல் கலாம் அவர்கள் உருவாக்கிய முதல் ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு டன் வந்து பார்த்தீங்கன்னா எடை கொண்டது. இது முப்பத்தைந்து கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள்களை தாழ்வான புவி சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தும் திறன் கொண்டது. தற்போது தாழ்வான புவி சுற்றுப்பாதை சுற்றுப்பாதையில் பாதை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்தாயிரம் கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி கிரகத்தை சுற்றி வந்து ஆய்வு செய்யும் செயற்கைக்கோள் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக மேற்கொண்டு வருகிறோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோ எடை கொண்ட, அதாவது ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ ஐம்பத்தி ரெண்டு டன் எடை கொண்ட விண்வெளி நிலையத்தை இஸ்ரோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க உள்ளது. இதுவும் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு தான். இங்கே வந்து இருக்கிறது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு தான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டையும் சிங்க் பண்ணி இப்படி மொத்தமாக வரிசையாக எழுதிக்கோங்க. ஓகேங்களா. அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நடைபெற்ற சின்சினாட்டி ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடவர் ஒற்றையர் பிரிவில் உலகின் இரண்டாம் நிலை வீரரான ஸ்பெயினுடைய கார்லோஸ் அல்காரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் கோப்பை வென்றிருக்கிறார். ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அதே அதே போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பிரிவில் போலந்தினுடைய ஸ்வியா அதாவது ஸ்வியாடெக் வந்து பார்த்தீங்கன்னா வாகை சூடி இருக்கிறாங்க. ஓகேங்களா. ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிச்சுக்கோங்க. அதாவது அவங்க எந்த போட்டியோட தொடர்புடையும் தெரிஞ்சு வச்சுட்டா போதும், அதை தாண்டி கேட்க மாட்டாங்க. அடுத்து ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப்பில் சீனியர் பிரிவிலுடைய இந்தியாவுடைய மானு பாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கம் வென்றிருக்கிறாங்க. ஜூனியர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா சாகர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறாங்க. ஓகேங்களா. மானு பாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒலிம்பிக்கில் இரண்டு இரண்டு பதக்கங்களை வென்ற ஒரு மிகப்பெரிய வீராங்கனை. இவங்களோட பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம், இது கேட்க வாய்ப்பு இருக்குது. மானு பாக்கர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு கேட்பாங்க. துப்பாக்கி சுடுதல். ஓகேங்களா. இதெல்லாம் முக்கியமான தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது அடுத்ததாக முன்னாள் படை வீரர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. முதல்வரின் காக்கும் கரங்கள் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு முன்னாள் படை வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இதற்கான நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகம் நடந்தது. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். இதை தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி வீக் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Friends Police Academy அப்படின்ற Telegram ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் போலீஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா Operation T S P அப்படின்னு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு வந்து தொடங்குது. மொத்தம் நாற்பது தேர்வுகளும் நாலாயிரம் வினாக்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் நடக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் எடுத்து தெரிஞ்சு உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.